நண்பர்களே, நம்மை ஆண்டவர் உயர்த்துவார். நம்ம இருக்கிற இடத்துல ஆசீர்வாதமாய் உயர்த்துவார். அந்த அந்தஸ்து பெற்று உன் குடும்பம் சாட்சியமான குடும்பமாக, இவன் இப்படி இருந்தான், ஆனால் இவன் அல்லது இவள் இப்படியாக உயர்ந்திருக்கிறார் என்று ஆசீர்வாதமாய் இறைவன் நம்மை உயர்த்துவார். அதுக்கு சான்றுதான் இன்றைக்கு நற்செய்தி. இன்றைக்கு நற்செய்தியில மார்க் நற்செய்தி ஒன்றாவது அதிகாரம் நாற்பதுல இருந்து நாற்பத்தி ஐந்து வரை உள்ள இறை வார்த்தையில தொழுநோயாளர் ஒருவர் இயேசுவிடம் செல்லுகிறார். இயேசு அவரை குணப்படுத்துகிறார். அந்த குணப்படுத்துகிற இதுல அவருக்கு ஒரு அந்தஸ்தை, சமூக அந்தஸ்தை வழங்குகிறார். இரண்டு வகையான அடிமையில இருக்கிறார்கள் தொழுநோயாளர்கள். இயேசு வாழ்ந்த காலகட்டத்துல மற்ற நோய்களை விட தொழுநோய் மிகவும் கொடுமையாக இருந்தது. ஏனென்றால் தொழுநோயாளர்கள் அந்த ஊரிலிருந்து ஒதுக்கி வைக்கப்படுகிறார்கள், தீட்டாக கருதப்படுகிறார்கள். எனவே அவர்கள் ஓரங்கட்டப்பட்டதால் சமூகத்திலே ஏராளமான பிரச்சனைகள். இரண்டாவது வகையான பிரச்சனை மன ரீதியான பிரச்சனை. நோய் வந்துடுச்சே, நோயினால் என் வாழ்க்கையை இழக்கிறனே என்ற பிரச்சனை ஒன்று. இரண்டாவது சமூகத்திலே ஒதுக்கி வைத்திருக்கிறார்களே என்ற பிரச்சனை ஒன்று. ஆண்டவர் இந்த இரண்டையுமே சரி செய்கிறார். நம்ம வாழ்க்கையில கூட அன்பர்களே, ஆண்டவர் நம்மை சுகப்படுத்துவார், நம்மை ஆசீர்வதிப்பார், நமக்கு தேவையானதை தருவார். அது மட்டுமல்ல, நம்மை உயர்த்துவார். கிறிஸ்துவுக்குள் வாழ்கிற பிள்ளைகள் தினந்தோறும் குறைந்தது ஒரு அரை மணி நேரம் செபிக்கிற பிள்ளைகள் சமூகத்துல உயர்ந்தே இருப்பார்கள். நல்லா பாருங்க, சொசைட்டில இன்னைக்கு வாழ்கிற நம்மளுடைய சமூக தளத்துல அவர்கள் உயர்ந்துதான் இருப்பார்கள். அது எந்த தொழிலாக இருந்தாலும், அது எந்த சூழலாக இருந்தாலும், அது எந்த இடத்திலாக இருந்தாலும் ஆண்டவர் அவர்களை உயர்த்தி கொண்டே இருப்பார். எனவே பிரியமான இறை உறவுகளை ஆண்டவர் உன்னை உயர்த்துவார். அதுக்கு சான்று பாருங்க, இன்றைக்கு நற்செய்தியில வாசிக்கிறேன் கேளுங்க. இதை யாருக்கும் சொல்ல வேண்டாம், கவனமாயிரும். ஆனால் நீர் போய் உம்மை குருவிடம் காட்டி நோய் நீங்கியதற்கான மோசே கட்டளையிட்டுள்ள காணிக்கையை செலுத்தும், நலமடைந்துள்ளீர் என்பதற்கு அதுவே சான்று. இயேசு யார்கிட்டையும் சொல்ல வேணாம்னு சொல்லிடுறாரு. ஆனால் குருவிடம் காட்டி சான்று பெற வேண்டும். யூத கலாச்சாரத்துல குரு அளிக்கிற சான்று மிக மிக முக்கியது. அந்த குரு சான்றை வைத்துதான் அவர்கள் சமூகத்திலே அனுமதிக்கப்படுவார்கள், மற்ற மனிதர்களோடு புழங்க முடியும். அந்த அந்தஸ்தை கடவுள் தருகிறார். எனவே நம்ம வாழ்க்கையில கூட நம்ம பிரச்சனைகள்லாம் மாறும் என்பதுல எந்த சந்தேகமும் இல்லை. நம்ம சூழல்லாம் மாறும் என்பதுல எந்த சந்தேகமும் இல்லை. அதோடு நம்மை அவர் உயர்த்துவார். எந்த மனிதர்கள் முன்பு நீ அவமானப்பட்டாயோ, எந்த சூழலில் நீ அசிங்கப்பட்டாயோ, அதே சூழல்ல ஜெபம் பண்ணிக்கிட்டே இரு, அதே சூழல்ல அவர் உன்னை உயர்த்துவார், உன்னை வாழ வைப்பார்.
ஜெபிப்போம். நன்றி அப்பா. ஆண்டவரை ஆசீர்வதிங்க அப்பா, வல்லமையில நிக்க வைங்க ராஜா. இந்த தொழு நோயாளரை இன்றைக்கு நற்செய்தியில குணப்படுத்தினீர, எங்க அனைவரையும் குணப்படுத்துங்க அப்பா. குறிப்பாக வியாழக்கிழமை குழந்தைகள் ஒவ்வொருவருக்காக ஜெபிக்கிறேன். குழந்தை பாக்கியத்துக்காய் காத்திருக்க தம்பதியர்களை ஆசீர்வதிங்க. குழந்தை பாக்கியம் பெரும்படியாய் ஆண்டவரே நீங்க அவர்கள் நம்பிக்கையில தொடுங்க ராஜா. ஒவ்வொரு குழந்தைகளும் ஆசீர்வாதமா இருக்கும்படி செய்யுங்க ஆண்டவரே. எங்களை உயர்த்துகிறேன் என்று சொல்லுகிறீர, எங்கள் வாழ்க்கையை மாற்றுகிறேன் என்று சொல்லுகிறேன். நன்றி அப்பா. வழி நடத்துங்க. ஆண்டவர் பெயரால் நம்ம உயர்வோம். ஆண்டவர் பெயரால் நமது வாழ்க்கை மாறும். நம்ம எந்த இடத்துல விழுந்தோமோ அதே இடத்துல ஆசீர்வாதமா இயேசுவின் பெயரில சாட்சியமாய் இருப்போம். நல்லது நடக்கும். God bless you. உங்க தேவைகளை எல்லாம் விண்ணப்பங்களை எல்லாம் கமெண்ட்ல அனுப்புங்க. உங்களுக்காக நான் ஜெபிக்கிறேன். Take care. God bless you. ஜெபிப்போமாக. இறைவா, இந்த வியப்புக்குரிய திருவருட் சாதனத்திலே உம்முடைய திருப்பாடல் நினைவை எங்களுக்கு விட்டு சென்றீர். உமது திருவுடல் திரு ரத்தம் ஆகியவற்றின் மறைபொருளை வணங்கும் நாங்கள் உம்முடைய மீட்பளிக்கும் பலனை இடைவிடாமல் அனுபவிக்க அருள் புரியும். என்றென்று வாழ்ந்து ஆட்சி செய்கின்ற உம்மை மன்றாடுகிறோம். ஆமேன். எல்லாம் வல்ல இறைவன் தந்தை, மகன், தூய ஆவியானவர் உங்களை நிறைவாக ஆசீர்வதிப்பாராக. இந்த காணொளி யாருக்கு தேவை என்று நினைக்கிறீர்களோ அவர்களோடு பகிர்ந்து கொள்ளுங்க. Take care.